அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் சேலைகளின் சோலை சிவராஜா சில்கில் பகுதி ரெண்டை தான் பார்க்க போகிறோம். அதாவது விதவிதமான வர்ணங்களில் விதவிதமான அலங்காரங்களில் பட்டு ஜரிகையுடன் சேலைகள், அழகான சேலைகள். நவராத்திரி வருகிறது, தீபாவளி வருகிறது. இதோ இன்றைய நாடுங்கள் சிவராஜா சில்க். பாருங்க, எவ்வளோ அழகான சாரி, முழுதும் அழகான டிசைன். இதெல்லாம் பட்டுச்சாரிகள், மிகவும் மலிவான விலையில். இப்படி நீங்கள் ஒரு இடமும் எடுக்க மாட்டீர்கள். எல்லாமே அழகான டிசைன்களில் அழகான கலர்களில் இருக்குது. இதை பாருங்க, இது வந்து நவராத்திரிக்கு முதல் மூன்று நாள்கள், அதாவது துர்க்கைக்கு வாரதுக்கு அந்த மூன்று நாளுக்கு எடுக்கக்கூடிய கலெக்ஷன் இது. இது வந்து பாசி க்ரீனுக்கு பாசி பச்சைக்கு மெஜண்டா பார்டர் போட்டது. இங்கே நேரத்தோட பார்த்தது பாசி பச்சைக்கு மெரூன் ரெட் பார்டர் பார்த்தது போட்டது. இது எல்லாம் வந்து சாஃப்ட் சில்க். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஜரிகையை பாருங்க, இது வந்து ஹொப்பர் ஜரிகை. இது தாமரைப்பூ டிசைன் போட்டு அதை இப்படி கொடி செடி மாதிரி போட்டு செகண்ட் கூரைக்கும் இதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இது அடுத்தது அடுத்த மூன்று நாள் மகாலட்சுமிக்குரிய மூன்று நாளுக்கு கொடுக்கலாம். மங்களகரமாக இந்த மஞ்சள் கலரில் இந்த ரோஸ் வர்ணம், இந்த மஞ்சள் வர்ணம் எல்லாமே மகாலட்சுமிக்குரியது. இது வந்து மூன்றாவது அடுத்த ஒன்பதாவது நாட்கள், அதாவது விஜயதசமிக்கு கொடுக்கலாம், சரஸ்வதி பூஜையாண்டு கொடுக்கக்கூடியது. இதில் வந்து ஓஃப் ஒயிட்டும் இருக்குது. இது வந்து பியூர் ஒயிட். இதில் முகதில் பாருங்கள், முகதில் ஃபுல்லாக ரெட்டில் கோல்டால் தாமரை கொடி போட்டது. இது வந்து அடுத்தது கல்யாணத்துக்கு கொடுக்கக்கூடிய கூரைகள், கூரை டிசைன் இது. இதுவும் ஒரு கூரை டிசைன் தான்.
இப்படி வச்சு வச்சு எடுக்கிறது.
எல்லாமே வந்து கூரை டிசைனில் உள்ளது, அதாவது செகண்ட் கூரைக்கான டிசைன்கள் உள்ளது.
இப்படி இப்படி வச்சு வச்சு வடிவா.
அடுத்தது இதை பாருங்க, இது மஜெண்டாக்கு க்ரீன் கலர் முகதில். இது வந்து கூரை கொடுக்கக்கூடியது. நீங்கள் ரெண்டாவது கூரைக்கு கொடுக்கலாம், இல்லை ரிசப்ஷனுக்கு கொடுத்து வைக்கக்கூடியது.
கோல்டால் ஒர்க் பண்ணி அதில் நிறைய ஸ்டோனும் பதிச்சிருக்குது, கல் பதிச்சிருக்குது, வைரம் மாதிரி மினுங்கி கொண்டிருக்குது. அதோட இதில் இன்னொரு கலரும் அடிக்குது, மஜந்தாவோட அதில் கோல்ட் கலரும் அடிக்குது. இது இன்னொன்று, இதுக்கும் வந்து செகண்ட் கூரை கொடுக்கலாம், அல்லது சாமத்திய கல்யாணம், அதாவது பூ புனித நீராட்டு விழா கொடுத்து வைக்கலாம் பிள்ளைகளுக்கு.
இங்க பாருங்க, ஒரு மேங்கோ ஜெல்லோவும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது.
இதுவும் வந்து கோல்டும் ஆரஞ்சில் கோல்டு அப்படி டபுள் கலர் அடிக்குது.
அதுக்கு பர்பிள் பார்டர்,
அதுக்கு பர்பிள் கலர் பார்டர் பாருங்கள், மாங்காய் டிசைன்.
மாங்காய் டிசைன். விலையை பாருங்க,
வெறும் அறுபது யூரோ தான் இந்த சாரி.
அறுபது யூரோ.
இந்த விலைக்கு நீங்கள் எடுக்கவே மாட்டீர்கள். இது வந்து முகதல்ல, அதாவது முந்தானை. இப்போ பல்லு பல்லுன்னு சொல்கிறாங்க. அது பல்லுன்றது வடமொழி பாசு, எங்களோட தமிழில் அது அதாவது ஹெட் பீஸ். இப்போ நான் உடம்புல போட்டு காட்டிருக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது வந்து செகண்ட் கூரை கொடுக்கலாம், ரிசப்ஷனுக்கு கொடுக்கலாம், பூ புனித நீராட்டு விழாக்கு எடுக்கலாம் நீங்கள். இது வந்து ஒரு நார்மல் செக் செக் டிசைன். அதாவது உங்களுக்கு எல்லா விதமான டிசைன்கள்லையும் இங்கே நீங்கள் சாரிகள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், சனங்கள் தமிழாக்கள் எல்லாருமே வந்து இந்த சாரி எடுக்குதுகள். சாரிகள்ண்டா அவ்வளோ இப்போ எல்லாருக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் எங்களோட சாரியில் மோகம் வந்துட்டுது. அப்படியே பாருங்கள், இங்கே ப்ளவுஸ் முழுக்க ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ். இப்போ நீங்கள் துணியை வேண்டி தைக்க கொடுக்குறத விட இது ரெடிமேட் ப்ளவுஸ். உங்களோட ப்ரா சைஸுக்கு நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா சரி. ஆரி ஒர்க் பண்ணது எல்லாமே மலிவான விலையில் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இவ்வளோ அழகான ப்ளவுஸ், மயில் ஒர்க் பண்ணது, மயில தோகையெல்லாம் பேர்ல், இவ்வளோ அழகான ப்ளவுஸ் பாருங்கள். இந்த இந்த விலைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளவே மாட்டீர்கள். இது வந்து கோல்ட் கலர் ப்ளவுஸ். அதாவது தனி கலர் சாரிகளுக்கு இந்த கோல்ட் கலர் ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் கொமனாக போட்டுக்கொள்ளலாம். கூரைக்கும் வந்து கோல்ட் கலர் ப்ளவுஸ் போட்டுக்கொள்ளலாம், கூரை சேலைக்கும். இப்படி ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸுகள், இவ்வளோ கிராண்டாக ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸுகள் மலிவான விலைக்கு நீங்கள் இங்கே மட்டும்தான் எடுத்துக்கொள்ளலாம். இதுகள் தவிர மற்ற சல்வார்களும் இங்கே இருக்குது. நான் கொஞ்சம் கிராண்டாக தான் காட்டுறேன். நார்மல் ப்ளவுஸுகளும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பத்து பதினஞ்சு யூரோக்கெல்லாம் ஆரி ப்ளவுஸுகள் இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
கிட்ஸோட கலெக்ஷனும் இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கான பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. அதுக்கும் எல்லா கலர்லேயும் இருக்குது, விதவிதமான டிசைன்களில் இருக்குது.
ஆ, நல்ல சல்வார் எல்லாம் இருக்கு.
சல்வார்
என்ன எல்லாம் கல். இது வந்து ஜோச்செட் சாஃப்டாக இருக்குது, லைட் வெயிட்.
பிளாக் கலர் நீங்கள் நைட் பார்ட்டிகளுக்கு போட்டுக்கொள்ளலாம்.
பாருங்க பார்டர் பார்ப்போம்.
ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. நான் இதை மட்டும்தான் காட்டுறேன். இதில் வித விதமான கலர்ஸ் இருக்குது. அது நீங்கள் நைட் இதுகளை கொடுத்து கொள்ளலாம். பாருங்க, கூரை டிசைனுகள் இதெல்லாம். நீங்கள் அங்கே இஞ்சண்டு அலைய தேவையில்லை. ஜெர்மனியில் Mönchengladbach Rheydt என்ற இடத்துல இருக்குது சிவராஜா சில்க். உடனடியாக நாடுங்கள். நன்றியுடன் Theepa.